coimbatore மாநகராட்சி மேற்கு மண்டலத்திற்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் தூய்மை பணிகள் குறித்து மாநகராட்சி ஆணையாளர் மா. சிவகுரு பிரபாகரன் இயாப்பா செப்டம்பர் 24 அன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதன்போது சாலை சீரமைப்பு பணிகளை உடனடியாக மேற்கொள்ளவும் பொதுமக்களின் அடிப்படை வசதிகள் விரைவாக நிறைவேற்றப்படவும் அலுவலர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார். வார்டு எண் 39க்குட்பட்ட தொண்டாமுத்தூர் சாலை வீரகேரளம் பகுதியில் உள்ள சுகாதார ஆய்வாளர் அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களின் வருகை பதிவேடு, பணி செயல்பாடுகள் ஆகியவற்றை ஆய்வு செய்த ஆணையாளர் வளாகத்தில் இருந்த குப்பைகள் மற்றும் தேவையற்ற பொருட்களை அகற்றி சுத்தமாக வைத்திருக்க அலுவலர்களிடம் அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து அலமேலு மங்கை அவென்யூ பகுதியில் மக்கும் குப்பை மற்றும் மக்கா குப்பைகள் தரம் பிரித்து சேகரிக்கும் பணிகளை நேரில் பார்வையிட்ட அவர் அப்பகுதி மக்களிடம் சிக்கல்களை கேட்டறிந்தார். அங்குள்ள சேதமடைந்த தார் சாலையை ஆய்வு செய்த அவர் உடனடியாக சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளும்படி அறிவுறுத்தினார். மேலும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி குறித்து ஆய்வு மேற்கொண்ட அவர் குடிநீர் விநியோகம் முறையாக வழங்கப்படுகிறதா என்பதையும் உறுதிப்படுத்தினார். இந்த ஆய்வுகளின் போது மேற்கு மண்டல தலைவர் AK Devayanai Tamilmarai, மாநகர நல அலுவலர் மருமோகன், உதவி ஆணையர் துரைமுருகன், உதவி செயற்பொறியாளர் சவிதா, மண்டல சுகாதார அலுவலர் வீரன், உதவி பொறியாளர்கள் விமலா, முரளிதரன், சுகாதார ஆய்வாளர் சரண்யா உள்ளிட்ட மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.